தாயாம் திரு அவை டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி திருத்தந்தை புனித டெமாசஸ் என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் திருத்தந்தையாக பணி செய்த பொழுது பலவிதமான போராட்டங்களை சந்தித்தவர். புனித ஜெரோமுக்கு திருவிவிலியத்தை கொடுத்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்ப்பு செய்ய வைத்தவர். இவர் திருத்தந்தையாக இருந்தபொழுது இறைவனுக்கு ஏற்றபடி திரு அவையை வழிநடத்தினார். இவருடைய பரிந்துரை வழியாக பல அற்புதங்கள் நடந்ததால் திரு அவை இவரை புனிதர் நிலைக்கு உயர்த்தியிருக்கிறது. வாழ்க்கை என்னும் கொடையை பெற்றிருக்கிற நாம் இறைவனுக்காக நல்ல செயல்களை செய்ய முற்படுவோம். திருத்தந்தை புனித டெமாசிஸை போல நாமும் இறைவனுக்காக நல்லதை செய்ய முற்படும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். நாம் அனைவரும் இறைவனிடத்திலே ஜெபிப்போம். திருத்தந்தை புனித டெமாசிஸின் பரிந்துரை வழியாக நாம் அனைவரும் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்றும் நம் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்றும் ஜெபிப்போம்.